வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா நடேசனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வீட்டுல வந்திருக்க பல்லவனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. அண்ணி, நீங்க எதுக்காக அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றீங்க? நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அந்த ஆள் தான் காரணம். அந்த ஆளால தான் நாம எல்லாருமே ஆளுக்கு ஒரு விதமா சஃபர் ஆயிட்டு இருக்கோம். அவருக்கே சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரியான ரோபோட்டிக் வாய்ஸ்ல கேட்டுட்டு இருக்காரு பல்லவன். நியாயமா நீங்க என் பக்கம் தானே நிக்கணும், அவர் பக்கம் நிக்கிறீங்க. நான் என்னமோ நினைச்சேன் நீ, ஆனா உங்களுக்கு என் மேல அன்பே இல்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல, நிலா மட்டும் இல்ல மத்த மூணு பேரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. நிலா எதுவும் பேசாம வேகமா ரூம்குள்ள போய் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. மத்த மூணு பேரும் ஒரே நேரமா எழுந்து பல்லவன் கிட்ட வர்றாங்க. டேய், நீ என்னடா இப்படி ஃபீல் பண்ற? நான் அவ புருஷன்டா, அவ என்னையவே மதிக்க மாட்டேங்கிறா, இப்பெல்லாம் என்ன போட்டு அடிக்கிறா தெரியுமா அப்படின்னு சோழன் சொல்ல, பல்லவன் அதிர்ச்சியோட பாக்குறாரு. வேணா இவன் கிட்ட கேளு அப்படின்னு பாண்டிய காமிக்கிற சோழன், ஏன் நான் அந்த அடியெல்லாம் வாங்கிட்டு இல்ல, நீ என்னடா இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்க அப்படின்னு சம்பந்தம் இல்லாம பேசுறாரு சோழன். ஃப்ரீயா விடுறான்னு தோல்ல தட்டி கொடுத்துட்டு, அண்ணே பாருண்ணே, இவன் இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே சிரிக்காதண்ணே, அந்த ஆள் தானே எங்க அம்மா வீட்டை விட்டு போனதுக்கு காரணம். அவருக்கு எதுக்கு நீ அண்ணே சாப்பாடு வாங்கி தரணும், அவர்கிட்ட பேசணும், அப்ப அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் பல்லவா, அப்படியெல்லாம் இல்லடா, நிலா எல்லார்கிட்டையும் அன்பா தாண்டா இருக்கு. உனக்கு அவரை பிடிக்கலன்னா நிலாவும் அவர் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றியா? அது நியாயமே இல்லடா பல்லவா அப்படின்னு சேரன் சொல்றாரு. உங்க யாருக்குமே என்னோட ஃபீலிங்ஸே புரியல அப்படின்னு பல்லவன் அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்து என்ன, வீட்டை விட்டு போக போறாரா? அவர் அங்கிருந்து போக டேய் டேய்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க மூணு பேரும். டேய் பல்லவா, டேய் நில்லுடா அப்படின்னு சேரன் பின்னாடியே போறாரு. இவன் என்னடா சின்ன பையன் மாதிரி மெச்சூரிட்டியே இல்லாம இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சோழன் கேட்க, அவனுக்கு மெச்சூரிட்டி இல்ல, உனக்கு மெச்சூரிட்டி இருக்கா அப்படின்னு பாண்டி கேட்க, ஏன் மெச்சூரிட்டிக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சோழன் கேட்க, இதோ இப்படி கேள்வி கேட்கிற பாரு, இதுக்கே உன்னை அடிக்கணும் அப்படின்னு பாண்டி சொல்ல, சோழன் திகைச்சு போய், என்ன அடிப்பியா, எங்க அடி, அட்ரா பாக்கலாம் அட்ரா அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு வந்து நிக்கிறாரு. எங்கேயோ இருக்கிற கோவத்தை நீ இங்க காட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டி சொல்ல, எங்கேயோ இல்ல, இங்க ஓ மேலதான் கோவங்கிறாரு சோழன். ஏய், மெச்சூரிட்டி இருக்கிற ஆள் இப்படிதான் சண்டை போடுவாங்களா அப்படின்னு பாண்டி சொல்ல, இல்ல எனக்கு புரியல, மெச்சூரிட்டினா என்ன, அகிம்சையை கடைப்பிடிக்கிறதா என்ன, ஒரு கண்ணத்துல அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டணுமா சொல்றா அப்படின்னு வெட்டி வம்பு இழுத்துட்டு இருக்காரு சோழன். கடுப்பேத்திட்டு இருக்கிறடா நீ, போடா அப்படின்னு பாண்டி ரொம்பவே மெச்சூர்டா சொல்ல, டேய் ஓனர் ஆயிட்டு இல்ல, இந்த திமிருடா உனக்கு அப்படின்னு சோழன் அடுத்து ஆரம்பிக்கிறாரு. யாரு, எனக்கா? ஒழுங்கா போயிடுங்கிறாரு பாண்டி. போக முடியாதுடா, இங்கதான் நிப்பேன், என்னடா பண்ணுவேங்கிறாரு சோழன். டேய் போடா எப்பா அப்படின்னு பாண்டி திரும்பி போக, டேய் நில்லுடா, என்ன போடானா அடிச்சிருவியா, என்னமோ அடிக்கிற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுக்குற அப்படின்னு சோழன் எகிரிட்டே இருக்க, டேய் போடா அமைதியா, வெறுப்பேத்திட்டே இருக்காதடா அப்படின்னு பாண்டி சலிச்சுக்க, ஏய் என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியோட டிஷர்ட்டை கொத்தா பிடிக்கிறாரு சோழன். ஏய் கையெடுறா முதல்ல, எடுறா அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, முடியாதுடா, என்னடா நீ ஓவரா பேசிட்டு இருக்கிற, அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, கையெடுறா முதல்ல, எடுறா கைய அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் குரலை உயர்த்திட்டு இருக்காரு. சத்தம் கேட்டு சேரன் ரூம்ல இருந்து வெளியே வர்றாரு. டேய் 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 என்னடா பண்றீங்க, அவங்கிட்ட பேசலான்னு போனா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க, அவன் மேல இருந்து கையெடுறா அப்படின்னு சேரன் சொல்ல, கையெடுக்காமையே, இல்லண்ணே அது ஒண்ணும் இல்லண்ணே, புதுசா ஓனர் ஆயிருக்கான், சட்டை போடுறா, இது மாதிரி கசங்கின டிஷர்ட்லாம் ஏன் போட்டுட்டு இருக்கேன்னு சொன்னேன், அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லைண்ணே அப்படின்னு சோழன் அப்பட்டமா புழுகிட்டு பாண்டியோட சட்டை நீவு விட்டுட்டு இருக்காரு. அப்படியான்னு சேரன் நம்பாம கேட்க, ஆ அவ்வளவுதானேங்கிறாரு சோழன். சண்டை போடல இல்லைன்னு அவரு கேட்க, சாச்சா பேசிட்டு இருக்கோன்னே அப்படின்னு சோழன் சொல்ல, சரின்னு சேரன் மறுபடியும் ரூம்குள்ள போறாரு. எப்படி சமாளிச்சேன் பாத்தியா, இதாண்டா maturity, you are a small boy அப்படின்னு பீத்திக்கிற சோழன் வர்றியா வெப் சீரிஸ் பாப்போன்னு கூப்பிடுறாரு. போட்டு தொலை அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கம் கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேரும் உட்கார போறாங்க. சேரன் பல்லவனை ஓரளவுக்கு சமாதானம் பண்ணி வா வான்னு கூட்டிட்டு வர்றாரு. அண்ணே அப்படின்னு பல்லவன் கூப்பிட, டேய் உள்ளர ஒரே வெக்கையா இருக்குடா, வாடா வெளியே உட்காரலாம் அப்படின்னு பின்பக்கம் கூட்டிட்டு வர்றாரு. பல்லவனை உட்காருன்னு படியில உட்கார வச்சுட்டு இவரும் உட்கார்றாரு. பல்லவன் எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க அவரையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்க சேரன், டேய் பல்லவா நிலா கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசலாமான்னு கேக்குறாரு. பின்ன என்னென்ன அம்மா போனதுக்கு அந்த ஆள் தான் காரணம்னு அன்னைக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நிலா யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது நீ எப்படா சொல்லலாம் அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அவங்க ஏன் அண்ணி தானேன்னு, நான் இங்க எவ்வளவு வருத்தமா இருக்கேன், அந்த ஆளால தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதெல்லாம் ஏன்னு அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, நியாயமா அவங்க ஏன் பக்கம் தானே நிக்கணும் அப்படின்னு பல்லவன் கேட்க, அமைதியா கேக்குற சேரன், என்னடா பேசுற பல்லவா, உனக்காக நிலா அவர்கிட்ட பேசாம இருக்கணும்னு சொல்றியா, இது என்ன சின்ன பசங்க சண்டையா, உனக்கும் அவருக்கும் சண்டைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, இங்க பாரு நாம எல்லாரும் ஒன்னா வெளியே போனோம், நல்லா சாப்பிட்டோம், அவருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம், அந்த சாப்பாட்டை நிலா அவருக்கு கொடுத்தா உனக்கு என்னடா பிரச்சனை, நாம எல்லாரும் சாப்பிட்டு அவரை மட்டும் பட்டினி போட முடியுமான்னு சேரன் கேக்குறாரு. எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குண்ணே, அந்த ஆளை நினைச்சாலும் கடுப்பா இருக்கு, யாரை நினைச்சாலும் கடுப்பா இருக்கு அப்படின்னு பல்லவன் கோவமா சொல்ல, பல்லவா இங்க பாரு, உன்னோட கோபம் வருத்தம் இது எல்லாமே எனக்கு நல்லா புரியுது. எப்பவுமே அம்மா ஏன் நம்ம கூட இல்லைல்லன்னு அந்த கேள்வி நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கும். அந்த கேள்விக்கு பதிலாவும் அம்மா திரும்பி வந்தாங்க, ஆனா அவங்களே திரும்பவும் போயிட்டாங்க, நம்ம யாரும் அவங்கள போக சொல்லவே இல்லையடா அப்படின்னு சேரன் சொல்ல, இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன திரும்பி போகணுங்கிறாரு பல்லவன். இவர் தானே அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாரு, அதனாலதான் கடுப்பாயி போயிருப்பாங்கிறாரு பல்லவன். சண்டை போட்டார் தான், அதுக்காக அவர் வீட்டை விட்டு அனுப்புனாருன்னு அர்த்தம் இல்ல, நாம தான் பார்த்தோம் இல்ல பல்லவா, ராத்திரி நல்லா பேசிக்கிட்டு தான் படுத்தாங்க, காலையில அவங்கள காணோம், இது முழுக்க முழுக்க அவங்களோட முடிவுடா. இத்தனை வருஷம் நீ இல்லாம அவங்க இருந்திருக்காங்க. இனியும் அப்படி இருக்க முடியும்னு நினைச்சு கிளம்பி இருக்கலாம். இல்ல வேற என்ன காரணம் வேணும்னாலும் இருக்கலாம்டா. அதெல்லாம் நமக்கு எப்படிடா தெரியும்? அவங்க தான் நம்ம கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகலையே. இதோ பாருடா பல்லவா, உன் கூட இருக்கணும்னு நினைச்சிருந்தா அவங்க இங்கேயே இருந்திருக்கலாம். அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்டா. அது என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. இதுக்கு யாரு என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க பல்லவன் தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காரு. டேய் அப்படின்னு கூப்பிடுற சேரன் பல்லவனோட தலையை தடவி கொடுத்து, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாங்க எல்லாரும் நினைக்கிறோம். உனக்கு சந்தோஷம் தர்ற விஷயத்த மட்டும்தான் நாங்க தேடி தேடி செய்யறோம். சோழனும் நிலாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க. உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் அவங்க அவ்வளவு ரிஸ்கும் எடுத்தாங்க. உங்க அம்மா வந்ததுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம்டா. ஆனா அவங்க என்ன காரணமோ இங்க இருக்க முடியாதுன்னு கிளம்பிட்டாங்க. எதுவும் தெரியாம நாம அவங்களையும் தப்பா நினைக்க முடியாதுல்ல. ஒருவேளை நீ நல்லா இருக்கியான்னு பார்க்க வந்திருக்கலாம். நீ நல்லா இருக்க சந்தோஷமா இருக்கன்னு தெரிஞ்சதும் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவங்க போயிருக்கலாம். இப்படி என்ன வேணா காரணம் இருக்கலாம் பல்லவா அப்படின்னு சேரன் சொல்ல சொல்ல எதையும் காதுல வாங்காம அழுதுகிட்டே இருக்காரு பல்லவன். அதுக்காக நீ நிலா கிட்ட கோவப்படலாமாடா சொல்லுங்கிறாரு சேரன். பல்லவன் எந்த பதிலும் சொல்லாம விசும்பிக்கிட்டு இருக்க நிலா கிட்டயோ அப்பா கிட்டயோ கோவிச்சுக்கிட்டு என்னடா ஆக போகுது? அப்பாவை கூட விடு, நிலா எப்பவுமே உன்னோட நல்லதுக்கு தானேடா யோசிக்கும், அது உனக்கே தெரியும் தானே அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணே, எனக்கு எங்க அம்மா தான் முக்கியன்ற மாதிரி அழுதுகிட்டே இருக்காரு பல்லவன். பல்லவா விடுடா, உனக்கு நாங்கெல்லாம் இல்லையா? நான் இருக்கேன், சோழன் இருக்கான், பாண்டி இருக்கான், நிலா இருக்கா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க நிலா பின்னாடி வந்து நிக்கிறாங்க. சந்தோஷமா இரு பல்லவா, சரியா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், அழுதுகிட்டே இருக்க பாரு அப்படின்னு ரெண்டு கண்ணையும் தொடச்சு விடுறவரு, நான் சொல்றதை கேளுடா அப்படின்னு பல்லவனோட கையை தட்டி கொடுக்குறாரு சேரன். இதை கொஞ்ச நேரம் நின்னு பாக்குற நிலா மறுபடியும் ரூமுக்கு போயிடுறாங்க. அவங்க ரூம்குள்ள வந்து அமைதியா உட்கார்ந்துருக்க எதுவா அவங்க ரூம் கதவை திறந்துட்டு மே ஐ கம்மின்னு சோழன் கேக்குறாரு. யோசனையா உட்கார்ந்துருந்த நிலா பெட்ல இருந்து எழுந்து நிக்கிறாங்க. இன்னொரு கதவு மூடி இருக்க கதவை திறந்து வைப்போம், அடிக்க வந்தா ஈஸியா ஓடிடலாம் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இன்னொரு கதவை திறந்து வைக்கிறாரு சோழன். கதவை திறந்து வச்சுட்டு நான் உள்ளார வரலாமான்னு சோழன் கேட்க, வாங்க வாங்க வாங்கன்றாங்க நிலா. கதவை தொட்டு இப்படியே இரு, நீ பாட்டு க்ளோஸ் ஆயிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஏங்க நீங்க எதுவும் தப்பாலாம் நினைக்காதீங்க, நான் குடிச்சிட்டு ஒண்ணு வரல, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன். பாருங்க கதவை கூட ஃபுல்லா திறந்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ரொம்ப பண்ணாதீங்க என்ன உட்காருங்கிறாங்க நிலா. ஐயோ இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒண்ணுக்கு ஆகலையா அப்படின்னு நினைக்கிற சோழன் உடனே இன்னொரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. உங்க கட்டில நான் உட்காரலாமா அப்படின்னு அவரு கேட்க, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போதும் உட்காருங்கன்னு எரிச்சலா சொல்றாங்க நிலா. ஆ ஆ சரிங்கன்னு பெட்டுக்கிட்ட திரும்புறவரு கிளீனா இருக்கு அப்படின்றவரு அந்த இடத்த தொடச்சு விட்டுட்டு என்னை அடி வாங்காம காப்பாத்து அப்படின்னு கும்பிட்டுட்டு உட்கார்றாரு. ஓ, இந்த ஓவர் பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லைங்கிற மாதிரி நிலா பாத்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க அப்படின்னு நிலா கேட்க, அது ஒண்ணும் இல்லைங்க, பல்லவன் உங்ககிட்ட கொஞ்சம் தேவையில்லாம பேசிட்டான், நீங்க அதை வச்சு எதுவும் வருத்தம்லாம் படாதீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நான் எங்க வருத்தப்பட்டேங்கிறாங்க நிலா. இல்லைங்க சொல்றேன், ஆளே கொஞ்சம் மார்க்கமா தாங்க இருக்கான். கோபம் வந்தாலே அவன் வாயே அவன் கண்ட்ரோல்லையும் இல்லைங்க, இப்படிதான் ஏதோ ஒண்ணு சொல்லிடுறான், நீங்க தப்பா நினைக்காதீங்கன்றாரு சோழன். நான் ஒன்னும் தப்பா நினைக்கல அப்படின்னு நிலா சொல்ல, அதானே நீங்க அவனெல்லாம் தப்பா நினைக்கவே மாட்டீங்க. இதுவே நான் ஏதாவது சொல்லியிருந்தா உடனே என்னை தப்பா நினைச்சு என் மேல கோவப்பட்டு என்னை அந்த திட்டு திட்டி இருப்பீங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, இப்ப எதுக்கு உள்ளர வந்தீங்கன்னு கேக்குறாங்க நிலா. பல்லவனை தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்ல வந்தீங்களா, இல்ல உங்களை நான் திட்டுறேன்னு சொல்ல வந்தீங்களா அப்படின்னு நிலா கேட்க, இல்ல இல்ல பல்லவனை தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லதான் வந்தேன் அப்படின்னு சோழன் இழுத்துட்டு இருக்கும் போதே, சரி சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு நிலா வாசல காமிக்கிறாங்க. ஏங்க துரத்தாதீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சரி சொல்லுங்க வேற ஏதாச்சும் விஷயம் இருக்கான்னு கேக்குறாங்க நிலா. இருக்குங்க அப்படிங்கிற சோழன், நான் திரும்பவும் இன்னைக்கு பல்லவன் அம்மா இருந்த வீட்டுக்கு போனேங்கன்றாரு. நிலா உடனே பயங்கர ஆர்வமாகி, அங்க போனீங்களா, அவங்கள பாத்தீங்களான்னு நிலா கேக்குறாங்க. நான் போகும்போது அவங்க அங்க இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வந்தாங்களாம், அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டேன். அப்புறம் அந்த ஆள் இருந்தாருல்ல, அது அவங்களோட ஹஸ்பண்ட் தானா அப்படின்னு சோழன் சொல்ல, ஹஸ்பண்டா அப்படின்னு நிலா பயங்கர அதிர்ச்சியா கேக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரை பத்தியும் சுத்தி இருக்கவங்ககிட்ட விசாரிச்சேங்க, ஒருத்தர் கூட அவங்கள பத்தி எதுவுமே நல்லதாவே சொல்லல. ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருக்காங்க, எப்ப பாரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்களாம். அந்த ஆளுமே கூட நார்த் இந்தியன் தானாங்க. ஏங்க ஒருவேளை இங்க இருந்து மறுபடி ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து செட்டில் ஆயிருப்பாங்களோ அப்படின்னு சோழன் கேக்குறாரு. அங்க உள்ளவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்கு சென்னையில வந்து தங்கணும், அங்கேயே இருக்கலாமேங்கிறாங்க நிலா. ஆனா ஒண்ணுங்க, அவங்க பல்லவனோட அம்மாவா இருக்கலாம், ஆனா அந்த பாசம்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா யோசனையா அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இங்க வராம இருக்கிறது தாங்க சரி, அவங்க கிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இப்படிலாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டேன், பாவம் பல்லவனை வேற ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோங்க அப்படின்னு நிலா ரொம்ப வருத்தத்தோட சொல்ல, இருக்கட்டும் விடுங்க, இதெல்லாம் நடக்கும்னு நீங்க தெரிஞ்சாங்க பண்ணீங்க, அவன் சரியாயிடுவாங்க, அதான் நாமெல்லாம் இருக்கோம்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்ல சரின்னு தலையாடுறாங்க நிலா. சரிங்க, இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு எழுந்திருக்கிற சோழன் அவர் உட்கார்ந்து அந்த இடத்துல லைட்டா கசங்கி இருக்க பெட்ஷீட்டு பெட்டு விரிப்பெல்லாம் லைட்டா இழுத்து விடுறாரு. சரி பண்ணியாச்சு சரி பண்ணியாச்சுன்னு பெட்டு விரிப்பு கூட அவர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க, ரொம்ப ஓவரா தான் பண்ணாதீங்க, போதும் போங்கங்கிறாங்க நிலா. ஏங்க எப்படி இருந்துச்சோ அதை அப்படியே வச்சுட்டு போறேங்க, ஏன்னா நீங்க எதுக்கு எப்ப கோவப்படுவீங்கன்னு தெரியாதுல்ல. ஆ வரேங்க அப்படின்னு சோழன் ரொம்ப பவ்யமா அங்கிருந்து கிளம்புறாரு. கதவு கிட்ட போற ஒரு நிலாவை திரும்பி பார்த்துட்டு ஐயோ முறைச்சிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்பக்கமாவே வெளியே போய் கதவை அவரே சாத்திடுறாரு. அவரு கதவை சாத்தினதும் அந்த பயம் இருக்கட்டுங்கிற மாதிரி நிலா சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. வானதி அவங்க மொபைலை வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கமா ரூம்குள்ள நடந்துட்டு இருக்காங்க. பயங்கர டென்ஷனா இருக்காங்க. பாண்டி மொபைல் எடுத்துக்கிட்டு வெளியே வர்றவரு அப்படியே பாக்குறாரு. உட்கார்றவரு ஓபன் பண்ணி பார்த்துட்டு ஐயோ 16 மிஸ்டு காலா, இதுக்கு வேற கத்துவாளே அப்படின்னு பாண்டி பயத்தோட சொல்லிட்டு இருக்க இங்க வானதி பயங்கர டென்ஷன்ல மொபைலை தூக்கி கட்டில வீசுறாங்க. தைரியத்தை வரவழைச்சிட்டு பாண்டி கால் பண்ண நடந்துட்டு இருக்க வானதி மொபைல் எடுத்து பாக்குறாங்க. அட்டன் பண்ணாம மறுபடியும் பெட்ல வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல கால் கட் ஆயிடுது. பாண்டி போனை வச்சுட்டு போலாமான்னு யோசிக்கிறாரு. ஐயோ திரும்ப கூப்பிடலன்னா வேற திட்டுவா அப்படின்னு யோசிக்கிறவரு மறுபடியும் கால் பண்றாரு. வானதி மொபைல் எடுத்து பார்த்துட்டு சைலண்ட் பண்ணி வச்சிடுறாங்க. கால் கட் ஆயிட மொபைல் எடுத்து பார்த்துட்டு என்ன கட் பண்ணிட்டான், நாம அத்தனை வாட்டி கால் பண்ணோம், இவன் 2 கால் கூட ஒழுங்கா பண்ணல அப்படின்னு கடுப்பா யோசிச்சுட்டு மொபைல் எடுத்து கால் பண்ண போறாங்க. சரி போவோம் அப்படின்னு பாண்டி எழுந்து வீட்டுக்குள்ள திரும்ப அவரோட மொபைல் ரிங் ஆகுது. மறுபடியும் பழைய இடத்துல உட்காந்துட்டு கால் ஆன் பண்ணி காதுல வச்சு சொல்லு வானதிங்கிறாரு. ஒரு தடவை நீ கால் பண்ண நான் எடுக்கல, அதிசயமா இன்னொரு தடவை கால் பண்ண, ஃபுல் ரிங்கு கூட விடாம 4 ரிங்லயே கட் பண்ணிட்ட அப்படின்னு வானதி கேட்க, நீ வேலையா இருக்கன்னு நினைச்சேங்கிறாரு அவரு. வேலையா இருக்க என் பேர் என்ன பாண்டியா, நீ தான் 24 மணி நேரமும் பிஸியா இருக்கியே அப்படின்னு வானதி திட்டுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெளியில போயிருந்தோம், போனை பார்க்க முடியலன்றாரு பாண்டி. வெளியே வா, எங்க போனீங்க அப்படின்னு வானதி கேட்க, எல்லாரும் சாப்பிட ஹோட்டலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஹோட்டலுக்கா, என்னை கூப்பிடவே இல்லை அப்படின்னு வானதி கேட்க, ஏய் ஃபேமிலியா சாப்பிட போயிருந்தோம் அப்படிங்கிறாரு பாண்டி. அவ்வளவுதான் சுறுசுறுன்னு ஏறிடுது வானதிக்கு. ஓ அப்ப நான் உன் ஃபேமிலி இல்லையா அப்படின்னு வானதி கேட்க, ஏய் லூசு மாதிரி பேசாத, நீ உன் அம்மா அப்பா எல்லாரும் சாப்பிட போகும்போது நான் கூட வர முடியுமா அப்படின்னு பாண்டி கேட்க, ஆமா இவங்க என்னை சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இந்த வீட்டுல எனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம், எப்போ சோத்துல விஷம் வச்சு கொல்ல போறாங்கன்னு நான் இருக்கேன். இப்படி ஒரு கொடூரமான சூழ்நிலையில தான் நானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உனக்கு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லைல்ல அப்படின்னு வானதி பேசிக்கிட்டே போக, சரிடி அடுத்த தடவை நாங்க ஹோட்டலுக்கு போகும்போது உன்னையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, இந்த பக்கம் இருந்து என்ன பதிலும் இல்லை. என்ன அப்படின்னு பாண்டி கேட்க, ம் அப்படின்னு வானதியும் ம் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. வானதி உனக்கு ஒண்ணு தெரியுமா அப்படின்னு பாண்டி கேட்க, என்னன்னு எரிச்சலா கேக்குறாங்க. நாங்க இப்படிலாம் சாப்பிட வெளியே போனதே இல்லை, வெளியில வாங்கிட்டு வந்து வீட்டுல எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து தான் சாப்பிடுவோம். ஆனா இப்படி எல்லாரும் வெளியே போய் சேர்ந்து ஹோட்டல்ல சாப்பிடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறாரு பாண்டி. வானதி சுவாரஸ்யமே இல்லாம கேட்டுட்டு இருக்க, அண்ணி தான் சொன்னாங்க எல்லாரும் வெளியில போய் சாப்பிடலான்னு அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, ஓ இப்பெல்லாம் அண்ணி புராணம் பாட ஆரம்பிச்சிட்டியா, அண்ணி அண்ணி அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு மறுபடியும் காதுல வைக்கிறாங்க வானதி. நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு அவர் சொல்ல, அப்படி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படிங்கிறாங்க வானதி. அதான் இன்னைக்கு கடைக்கு பணம் கொடுத்தோம்ல, நான் கூட உங்ககிட்ட சொன்னேனேங்கிறாரு பாண்டி. சொன்னப்பா, ஆனா என்ன கூப்பிட்டியா அப்படின்னு வானதி கேட்க, நான் தான் இன்னைக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னேன்ல அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு பாண்டி. சொன்னேன், ஆனா வான்னு கூப்பிட்டியா நீ அப்படின்னு வானதி கேட்க, இதெல்லாம் உனக்கு சொல்லணுமா? சொல்லாமலே நீ வரணும், நீ தான் வரலங்கிறாரு பாண்டி. பணம் கொடுக்கும் போது நீ என்ன தேடி இருக்கணும் பாண்டி. வானதி இன்னும் வரலையே, என்னவா இருக்கும்னு ஒரு ஃபோன் பண்ணியாவது கேட்டிருக்கணும் நீ அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க, வானதி இப்படி பண்ணாத, அது நம்ம கடை, நீ ஒழுங்கா இருந்திருந்தீன்னா நம்ம கடை தானே, நீ ஈகோ பார்க்காம நீயாவே வந்திருக்கணும். இப்படி யாரோ மாதிரி கூப்பிடணும் வான்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கிறேங்கிறாரு பாண்டி. பாண்டி இங்க பாரு, இந்த ஒழுங்கா இருந்தேன்னா இந்த மாதிரி எல்லாம் பேசாத சொல்லிட்டேன் அப்படின்னு வானதி கத்த, இங்க பாரு பேசும்போது நடுவுல வர்ற இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் புடிச்சுக்காத அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ அந்த நேரத்துல என்ன மிஸ் பண்ணி எனக்கு போன் பண்ணி இருக்கணும், என்ன நீ கூப்பிடுவேன்னு நான் பாத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு வானதி சொல்ல, உனக்கு என்னடி அவ்வளவு ஈகோ, இன்னைக்கு பணம் கொடுக்கணும்னு தெரியும், என்ன டைமுக்கு கொடுக்கறோன்னு தெரியும், அப்ப வர்றதுக்கு என்னங்கிறாரு பாண்டி. வானதி அமைதியாவே உட்கார்ந்துருக்க, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நீ வரலையேன்னு யோசிச்சு அவங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சு உனக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருக்கணும்னு சொல்றியா? நீ வர்ற வரைக்கும் எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்லி அப்புறம் பணம் கொடுத்துருக்கணுமா? அப்படிதானே? எதுக்குடி இவ்வளவு நாடகம்? இதுக்கு நீ நேரா கடைக்கு வந்திருந்தன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு கேக்குறாரு பாண்டி. இல்ல பாண்டி, இப்ப நீ என்ன வேணும்னாலும் சமாளிக்கலாம், ஆனா நீ என்ன கூப்பிட்டுருக்கணும், நீ கால் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு வானதி சொல்ல, இன்னைக்கு தான் பணம் கொடுக்க போறோன்னு உனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், நீ ஏன் வரலங்கிறாரு பாண்டி. நீ என்னைய மிஸ் பண்ணி நீ எனக்கு கால் பண்றியான்னு டெஸ்ட் பண்ணேன் நான் உன்னைய அப்படின்னு வானதி சொல்ல, ஐயோ சாமி முடியலடான்னு சலிப்பா பாக்குறாரு பாண்டி. நீ ஆனா அதுல ஃபெயில் ஆயிட்டேங்கிறாங்க வானதி. நீ இப்படியே என்ன டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இரு, ஒரு நாள் உன்னை விட்டு ஓடிட போறேன் பாருங்கிறாரு பாண்டி. ஆமா மாமா, அதுக்கு தானே நீ நேரம் பாத்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு தான் இப்ப என்ன பிடிக்கிறதே இல்லையே, நான் தான் உனக்காக எல்லார் கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்கேன், ஆனா நீ அப்படியா ஜாலியா இருக்கியே நீங்கிறாங்க வானதி. ஏய் வச்சுட்டு போடி அப்படின்னு கடுப்பாயி கட் பண்ணிடுறாரு பாண்டி. ஏய் ஏய் ஹலோ ஹலோ அப்படின்னு கட்டான போன்ல கத்திட்டு இருக்காங்க வானதி. வானதி சேனு சலிச்சுட்டு போனை தூக்கி வீச, ஐயோ சாமி இந்த அரலூசு கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி பாண்டி நெத்தியில அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. அவ்வளவுதான் டென்ஷன் ஆகுற வானதி அடுத்த செகண்டே போன் எடுத்து கால் பண்ணலாமான்னு எடுக்கிறாங்க. அப்புறம் கடுப்பாயி போனை வச்சிடுறாங்க. பாண்டி வீட்டுக்குள்ள வந்து வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருக்க சோழன் பக்கத்துல உட்கார்றாரு. ஏண்டா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காவே இல்லையேடா அப்படின்னு சோழன் சொல்ல, என்னமோ இது நல்லா இருக்க மாதிரி ஊரே இதை தாண்டா பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறாரு பாண்டி. பல்லவன் ஒரு ஓரமா கப்பல் மட்டும் இல்ல மொத்தமே கவிழ்ந்து போன மாதிரி ஒரு இடத்துக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. நிமிர்ற சோழன் பல்லவனை பார்த்துட்டு, என்னடா இவன் சில மாதிரி உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சொல்ல, டேய் கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லடா சரியாயிடுவாங்கிறாரு பாண்டி. அப்படிங்கிற அப்படின்னு சோழன் கேட்க, ம் அப்படிங்கிறாரு பாண்டி. பல்லவன் அசையாம உட்கார்ந்துருக்க, சரி அப்படின்னு மறுபடியும் மொபைல பாக்குறாரு சோழன். ஆனா பாண்டியோட பார்வை பல்லவன் கிட்டேயே தான் இருக்கு. இது ஏற்கனவே பார்த்தாச்சு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குடான்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, பாண்டி பக்கத்துல இருக்க ஏதோ ஒன்னு எடுத்து ஒரு சுத்த சுத்தி போட்டு, hello mic testing 1 2 3 4 5 6 அய்யனார் துணை குடும்பத்தினர் கவனத்திற்கு அப்படின்னு சொல்ல பாண்டியன் அவரோட சுயநினைவுக்கு வந்து நிமிர்ந்து பாக்குறாரு.
சோழனும் மொபைலை வச்சுட்டு பாக்குறாரு. மறுபடியும் அய்யனார் துணை குடும்பத்தினர் கவனத்திற்கு, அனைவரும் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை விட்டுவிட்டு தாழ்மையுடன் நடு ஹாலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம் கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கிச்சன்ல இருந்து சேரனும் ரூம்ல இருந்து நிலாவும் சிரிப்போட வர்றாங்க. அதாவது நமது வீட்டின் செல்லப்பிள்ளை கடைக்குட்டி கலகலவென்று சிரித்து கொண்டிருக்கும் கடைக்குட்டி பல்லவன் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்திருப்பதால் அவரை குஷிப்படுத்தும் வகையில் நமது சோழன் அவரது காந்த குரலில் ஒரு பாடல் பாட உள்ளார் அப்படின்னு பல்லவன் அழகா பேசி சோழனை கோத்து விடுறாரு. இதுவரையிலும் சந்தோஷமா கேட்டுட்டு இருந்த சோழன், டேய் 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 என்னடா என்னைய கோத்து விடுற அப்படின்னு கேட்க நிலா இதை கேட்டு ஜாலியா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. டேய் வாடா அப்படின்னு பாண்டி கூப்பிட, டேய் சோழா பாடுறாங்கிறாரு சேரனும். அவரு பாடினா யாரு கேக்குறது அப்படின்னு நிலா கிண்டல் அடிக்க, ஹலோ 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 நான் எப்படி பாடுவேன் தெரியுமா அப்படின்னு அவரு பீத்துறாரு. எப்படி பாடுவீங்க அப்படின்னு நிலா கேட்க, சின்ன வயசுல இருந்தே விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல பாட்டு பாடணும்னு எனக்கு ஆசை, அண்ணங்கிட்ட கேட்டு பாருங்க, நான் பாட்டு பாடி அதை ரெக்கார்ட் பண்ணி அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அதை தூக்கி போட்டீங்களான்னு கிண்டல் அடிக்கிறாங்க நிலா. விஜய் டிவிக்கு அனுப்பி வைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சோழன் நிறுத்த, அப்புறம் ஏன் அனுப்பலங்கிறாங்க நிலா. அது கொரியர் பண்ணா எங்க கண்டுக்காம விட்டுருவாங்களோன்னு நேரா ஆபீஸுக்கே போய் கொடுத்துட்டு நானும் அண்ணனும் வந்துட்டோம். ஒருவேளை அந்த சிடியை வாங்கி செக்யூரிட்டி இப்படி இருக்கதை அப்படி தூக்கி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த செக்யூரிட்டி மட்டும் என் பாட்டை உள்ள கொண்டு போய் கொடுத்திருந்தான்னு வைங்கள, நாங்கெல்லாம் பங்களாவில் இருந்திருப்போங்கிறாரு சோழன். அது எப்படிடா பங்களால இருந்திருப்போன்னு பாண்டி சந்தேகமா கேக்குறாரு. அதான்டா அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கெல்லாம் பெரிய பங்களாலாம் கொடுத்தாங்களே, அதெல்லாம் அசால்ட்டா நான் தட்டி தூக்கி இருப்பேன்ல அப்படின்னு சோழன் சொல்ல, சரி நீ தட்டி தூக்குனதெல்லாம் போதும், வா வந்து பாட்டு பாடுன்னு கூப்பிடுறாரு பாண்டி. டேய் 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 வேணாண்டா கம்முன்னு சோழன் சொல்ல, டேய் வாடா அப்படின்னு பாண்டி அவரோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. சரிடா சரிடான்னு அவர் எழுந்து வர, இந்தா பாட்டு பாடு சும்மா ஒரு ஸ்டிக்கர் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிற சோழன், என்ன காதல் பாட்டா, ஃபியூஷனா, ராப்பா, இல்ல அதுவா இதுவா, எந்த மாதிரி பாட்டுங்கிறாரு. முதல்ல நீ இப்ப பாடு அப்படின்னு பாண்டி சொல்ல, ம் அப்படின்னு சோழன் தொண்டையெல்லாம் கரெக்ட் பண்றாரு. அவரு கொஞ்சம் நடக்க போக, டே டே டேய் அங்க எங்கடா போற, இங்க வாடாங்கிறாரு. டேய் வாமப்புடா அப்படிங்கிற சோழன் பொசிஷனுக்கு வர்றாரு. அவரு அந்த குச்ச வாய்க்கு நேரா புடிச்சுக்கிட்டு, என் காதல் சொல்ல நேரம் இல்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி அப்படின்னு நிலாவை ஓரப்பார்வை பார்த்துட்டு பாடுறாரு. அடுத்தவரு உன் கையில் சேர நேரம் இல்லைன்னு பாடிட்டு இருக்க சேரன் ரசிச்சு கை தட்டிட்டு இருக்காரு. நிலாவும் ரசிக்கிறாங்க. உன் தோளில் சாய ஆசை இல்லை, நீ போன பின்பு சோகம் இல்லை என்று பொய் சொல்ல தெரியாதடி, உன் அழகாலே என் வெயில் காலம் அது மழைக்காலம், உன் கனவாலே உன் கனவாலே மணமாலை பாயும் கொஞ்சம் குடை சாயும் அப்படின்னு சோழன் நிஜமாவே அழகா பாடுறாரு. பல்லவனும் கூட அவரோட சோகத்தை விட்டு சோழனோட பாட்டை ரசிச்சிட்டு இருக்க எல்லாருமே கிளாப் பண்றாங்க. அட இவ்வளவு அழகா பாடுறாருன்னு நிலாவும் சோழனை ரசிச்சிட்டு நிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.